விஜய் வந்துட்டு சீமான் அவர்களுக்கு துரோகம் பண்ணிட்டாரு, அதனாலதான் வந்துட்டு NTK TVKவ அவ்வளோ அப்போஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அவரோட வகைப்படி பார்த்தீங்கன்னா, விஜய் ஒரு தமிழனா இருக்கிறதுனால என் தம்பிக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்படி இருக்கையில் அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசியிருக்காங்க. அதில் காங்கிரஸ் கூட பயணிப்போம் அப்படின்னு வந்து விஜய் சொன்னப்போ இவர் வந்து காங்கிரஸ் வச்சுட்டு நான் என்ன தம்பி அரசியல் பேசுறது, இது ஒத்து வராதுன்னு பிரிஞ்சுட்டு தான் சொல்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் அரசியலில் இருந்தாலும் இன்னும் ஆட்சிக்கு வரல அவங்க.
ம்.
அதனால விமர்சனம் அப்படிங்கிறத அவங்க மேலே பெருசாக வைக்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு கட்சியை இவ்வளோ நாள் நடத்திட்டு வர்றாரு. அப்படி இருக்கிறப்போ வந்து முதல் மாநாட்டிலே வந்து இந்த குடும்பம் அப்படின்னு dmk இன்டைரக்டாக சொன்னார். சாயம் பூச பார்க்குறாங்கன்னு பிஜேபியை வந்து பேசினார்.
ம்.
ஆனால் ஒரு தலைவரை குறித்து வந்து கிண்டலாக பேசினார் அப்படிங்கிறப்போ அந்த தலைவர் அதுக்கு வந்து எதிர்வினை ஆட்டுறது ஒன்றும் தவறு இல்லை இல்லையா? சினிமாவில் யாராவது ஏதாவது சொல்லிட்டா அதை நோக்கி போகிறது, அதற்காக ஒரு பின்தொடர்றது, அதற்காக வந்து சில்லறையை செதற விடுறது அப்படிங்கிறது பெரும்பான்மை கூட்டமாக இருக்குது.
ம்.
அப்பேற்பட்ட ஒரு கூட்டம் தான் வந்து பெரும்பான்மையாக விஜய் அவர்களோட மாநாட்டுக்கு வந்து வந்திருக்கும். நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற விஜய் ஃபேன்ஸ் எல்லாருமே ஈர்க்கப்பட்டு அங்கே போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு ஆதங்கமும். கமலஹாசன் எனக்கு ரொம்ப பிடித்த நடிகர்.
ம்.
அவரோட படைப்புகள் எல்லாமே எனக்கு பிடிக்கும். ஆனால் அவரோட கட்சிக்கு ஓட்டு போடுறதை பற்றி நான் சிந்திச்சு கூட வந்து பார்க்கல. அதுதான் வந்து பகுத்தறிவு இல்லையா?
ம்.
அந்த வகையில் அது யாராக இருந்தாலும் சரி, ஒருவேளை ரஜினி வந்திருந்தா இல்லை கமலஹாசனோ இப்போ விஜய் வந்திருக்காரு, அவங்களுக்குலாம் வந்து உடனே எல்லாம் ஓட்டெல்லாம் தூக்கிட்டு போய் போட்டுற முடியாது.
ம். என்டிகேல இருந்துட்டு இளவஞ்சி வந்துட்டு கட்சியை விட்டு வெளியே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கட்சிக்குள்ளேயே இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கே, ஏன் சார்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் அதை என்கிட்ட ஒப்பீனியனாக கேட்டால் நான் சொல்கிறேன். ஏன்னா எந்த கட்சியிலும் நான் உறுப்பினரே இல்லை.
ம். ம்.
ஆனால் ஒரு ஒப்பீனியனாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அந்த ஒரு வகையில் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இப்போது TVK அப்படிங்கிற ஒரு புது கட்சி வந்திருக்கு. ஸோ இங்கே இளைஞர்கள் தான் நிறையா இருக்காங்க. இங்கே நாத்தாக்கால தாவைக்காலையும் பார்த்தீங்கன்னா நிறையா இளைஞர்கள் இருக்காங்க.
ம். அதிகமா இருக்காங்க.
ஒரு தலைவர் வந்து அந்த கட்சியை பற்றி யோசிப்பார்.
ம்.
நிறைய தலைவர்கள் அவங்கள பற்றி தான் யோசிப்பாங்க, கட்சியை பற்றி யோசிக்கிறதோட. சில தலைவர்கள் கட்சி அவங்க ரெண்டுத்தையுமே வந்து முடிச்சு போட்டு ஒன்றா ஆக்கிட்டாங்க. அப்பேற்பட்ட வகையில் கீழே வேலை செய்கிற தொண்டர்களாக இருக்கட்டும், பொறுப்பாளர்களாக இருக்கட்டும், அவங்க தங்களோட வாழ்க்கையை வந்து அரசியல் பயணத்தில் போய் டெடிகேட் பண்ணுறாங்க.
ம்.
அவங்களோட வாழ்க்கை, நேரம், காசு, எனர்ஜி எல்லாத்தையும் போடுறாங்க.
ம்.
அப்பேற்பட்ட விஷயத்தில் கட்சிக்குள்ளே ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு எங்கே ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ அங்கே போக தானே பார்ப்பாங்க. இது மனித இயல்பு தான்.
ஆமா, கண்டிப்பா. ம்.
மினிஸ்டராக இருக்கவங்களே நிறைய பேர் வந்து கட்சி தாவிலாம் வந்ததெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம். எம்எல்ஏஸ்லாம் எவ்வளோ பேர் வந்து சேர்றாங்க. அப்படி இருக்கையில் வந்து ஏதோ ஒரு சின்ன பொறுப்பில் இருக்கவங்க இவ்வளோ நாள் ஒரு கட்சிக்காக உழைச்சிருக்கேன், அங்கே ஒரு திருப்தி இல்லை அப்படிங்கிற வகையில் இன்னொரு கட்சிக்கு போகிறது அப்படிங்கிறது ஒரு இயல்பான விஷயம் தான். ஆனால் அது ஒரு லாங் டேர்மில் எப்படி அவங்களுக்கு வந்து உதவிகரமாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து அவங்கவுங்களோட முடிவு பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். இப்போ நீங்கள் சொன்னீங்க அந்த சகோதரி மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிவிகேக்கு தாவறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறதா வந்து கேள்விப்படுறோம்.
ம். ம்.
பட் பார்க்கலாம்.
ஓகே, கட்சிக்குள்ளேயே இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, எல்லாரும் அங்கிருந்து வெளியே போகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்க நிலையில விஜயா அந்த அளவுக்கு விமர்சனம் செஞ்சுட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதுக்கு என்ன ரீசனா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ இவர் வந்து தம்பி தம்பின்னு சொன்னார் அப்படிங்கிறது வந்து அவர் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணார் போல இருக்கு.
ம்.
தம்பி தம்பின்னு சொன்னார்.
ம்.
அவரோட வகைப்படி பார்த்தீங்கன்னா விஜய் ஒரு தமிழனாக இருக்கிறதுனால என் தம்பிக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஸோ விஜய் வந்து அவரை இக்னோர் பண்ணியிருக்கலாம்.
ம்.
இல்ல மத்தவங்க பேர் சொல்லாத மாதிரி அவர் பேரை சொல்லலை, இருந்தாலும் வந்து கத்தி கத்தி பேசுறது, உலக ஹிஸ்ட்ரி பேசுறது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு மேடை பேச்சுனா இப்படி தான் பேசணும்லாம் வந்து அவசியம் இல்லை.
ம். ம்.
மாற்று அரசியல் இப்படிலாம் சொன்னால் கொஞ்சம் அறிவு இருக்கவங்களுக்கு கூட தெரியும் அவர் யாரை பற்றி பேசுகிறாரு, சீமானை பற்றி தான் பேசுகிறாருன்னு.
ம். ம்.
அப்படி இருக்கையில் அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசியிருக்காங்க. அதில் காங்கிரஸ் கூட பயணிப்போம் அப்படின்னு வந்து விஜய் சொன்னப்போ இவர் வந்து காங்கிரஸ் வச்சுட்டு நான் என்ன தம்பி அரசியல் பேசுறது, இது ஒத்து வராதுன்னு பிரிஞ்சுட்டு தான் சொல்கிறாங்க. ஸோ டீசெண்டாக வெளில வந்துட்டாரு. அதற்கப்புறமும் தம்பிக்கு எனக்கு எதிராக செயல்பட்டாலும் நான் வந்து அவருக்கு ஆதரவு அளிப்பேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தார்.
ம்.
ஆனால் மேடையில் வந்து இப்படி எள்ளி நகையாடுறப்போ, கொஞ்சம் கிண்டல் பண்ணுறப்போ, ஏளனமாக பேசுகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதிர்வினை ஆற்றுறது ஒன்றும் தவறு இல்லை இல்லையா? இவர் வந்து ஆல்மோஸ்ட் 10 இயர்ஸ்க்கு மேலே ஒரு கட்சியை நடத்திட்டு இருக்காரு, பல போராட்டங்களை பார்த்துருக்காரு.
ம். ஆமா.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்னதான் ஒரு குறை சொன்னாலும் இன்னும் அவங்க ஆட்சிக்கு வரல.
ம்.
ஆட்சிக்கு வந்தவங்கள தான் வந்து ஊழல் செஞ்சுருக்காங்க, என்ன பண்ணாங்க, கரை படிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் அரசியலில் இருந்தாலும் இன்னும் ஆட்சிக்கு வரல அவங்க.
ம்.
அதனால விமர்சனம் அப்படிங்கிறத அவங்க மேலே பெருசாக வைக்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு கட்சியை இவ்வளோ நாள் நடத்திட்டு வர்றாரு. அப்படி இருக்கிறப்போ வந்து முதல் மாநாட்டிலே வந்து இந்த குடும்பம் அப்படின்னு dmk இன்டைரக்டாக சொன்னார். சாயம் பூச பார்க்குறாங்கன்னு பிஜேபியை வந்து பேசினார்.
ம்.
ஆனால் ஒரு தலைவரை குறித்து வந்து கிண்டலாக பேசினார் அப்படிங்கிறப்போ அந்த தலைவர் அதுக்கு வந்து எதிர்வினை ஆட்டுறது ஒன்றும் தவறு இல்லை இல்லையா? அதற்காக தடித்த வார்த்தைகள் பயன்படுத்துறது சரின்னு நான் சொல்ல வரல.
ம்.
அது அரசியலில் அழகும் இல்லை. அந்த மாதிரி ஒரு கலாச்சாரம் வந்து இருக்கக்கூடாது. போக போக அது வந்து கொஞ்சமாக மறையணும். இருந்தாலும் வந்து எதிர்வினை ஆட்டுறது வந்து சரியான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
ஓகே. அப்போ நீங்க சொன்ன மாதிரி விஜய் பல விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. அதுல ஒரு விஷயம் அப்படின்னா என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்துட்டு சீமான் அவர்களுக்கு துரோகம் பண்ணிட்டாரு. அதனால தான் வந்துட்டு ntk டிவிகேவ அவ்ளோ அப்போஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ அதனால தான் அவங்க அப்போஸ் பண்றாங்கன்னு எடுத்துக்கலாமா?
அது மட்டும் ஒன்று எடுத்துக்க முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதனாலேயும் அப்போஸ் பண்ணுறாங்க.
ம். ம்.
இன்னொன்று ஒரு ஆல்டர்னேட்டிவாக இருக்கிறப்போ அந்த யங்ஸ்டர்ஸ்க்குலாம் வந்து நம்ம ஊரில் எத்தனை பேர் வந்து அரசியல் விழிப்புணர்வோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லுங்கள். நாம் தமிழர் கட்சி நல்ல கட்சியோ இல்லையோ, ஆனால் அரசியலை வந்து நிறைய இளைஞர்கள் கிட்ட காணொலி மூலியமாக கொண்டு போய் சேர்த்தவர் வந்து சீமான் அப்படிங்கிறத நம்மளால மறுக்க முடியாது.
ம்.
நம்மளே உட்காந்து யூடியூப்ல முதல்ல பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். இந்த மலை, வயல், இயற்கை, விவசாயம் அதெல்லாம் வந்து அதிகமாக போய் சேர்ந்ததுக்கு ஒரு முக்கிய பங்கு ஆற்றிருக்காரு.
ம்.
அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் மயப்படுத்தினதுல நாம் தமிழர் கட்சியோட பங்கு ரொம்ப அதிகம். ஆனால் நம்ம ஊரில் அப்பேற்பட்ட இளைஞர்களோட சினிமாவில் யாராவது ஏதாவது சொல்லிட்டா அதை நோக்கி போகிறது, அதற்காக ஒரு பின்தொடர்றது, அதற்காக வந்து சில்லறையை செதற விடுறது அப்படிங்கிறது பெரும்பான்மை கூட்டமாக இருக்குது.
ம்.
அப்பேற்பட்ட ஒரு கூட்டம் தான் வந்து பெரும்பான்மையாக விஜய் அவர்களோட மாநாட்டுக்கு வந்து வந்திருக்கும். அந்த வகையில் விஜய் ஃபேன்ஸ் அப்படிங்கிறவங்க இப்போ உங்கள் வீட்டிலேயே ஒரு விஜய் ஃபேன் இருக்கலாம், நீங்களே கூட விஜய் ஃபேனாக இருக்கலாம், ஏன் நானே விஜய் ஃபேனாக இருக்கலாம், நம்ம எல்லார் வீட்லேயுமே ஒரு ஒரு ஃபேன் இருப்பாங்க.
ம்.
அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற விஜய் ஃபேன்ஸ் எல்லாருமே ஈர்க்கப்பட்டு அங்கே போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு ஆதங்கமும் அந்த தடித்த வார்த்தைக்கான வெளிப்பாடாக நான் பார்க்குறேன்.
ஓகே. இன்னொரு பக்கம் இந்த பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கப்போ, கலப்பு விமர்சனமா என்ன கேட்கறாங்க, ஒரு கேள்விய முன்வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த தமிழ் தேசிய அரசியல வந்துட்டு சீமான் கரெக்ட்டான வழியில கொண்டு போவாரா?
ம்.
இதுக்கு அவர் கேபபிள் தானா?
ம்.
அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விய முன்வைக்கிறாங்க.
ம்.
உங்களோட பார்வையில அவரு கேபபிளான ஒரு பெர்சன் தானா?
ஓகே. இப்போ எல்லா தலைவர்கிட்டயும் ப்ளஸ்ஸும் இருக்கும், மைனஸும் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி வந்து இன்னும் திருத்திக் கொள்ள வேண்டிய பல விஷயங்கள் வந்து இவர்கிட்டயும் இருக்கிறதா என்னோட அறிவுக்கு எட்டினபடி நான் வந்து சொல்கிறேன். அதனால தான் பார்க்குறீங்கல்ல, நிறைய பேர் பிரிஞ்சு போகிறாங்க, புது கட்சிலாம் ஆரம்பிக்கிறாங்க, எதிர்த்து பேசுகிறாங்க, ஆடியோ வெளியிடுறாங்க, வீடியோ வெளியிடுறாங்க.
ம்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம கூட வச்சிருக்கவங்களை எந்த மாதிரி ஆட்கள் வச்சிருக்கோம் அப்படிங்கிறத வந்து ஒரு தலைவர் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும்.
ம்.
ஸோ இப்போ இந்த வேர்ல்டு லீடர்ஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூடயே சில ஆட்கள்லாம் இருப்பாங்க. பட் அவங்களுக்கே தெரியாத சீக்ரெட்ஸ்லாம் அவங்க வச்சிருப்பாங்க. அதே வேற ஒரு நம்பகமான ஆட்கள் கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ பல லேயர்கள் ஆட்களை வந்து நம்ம சுற்றி வச்சிருக்கணும். ஸோ தலைவர் அப்படிங்கிறத சீக்ரசி மெயின்டைன் பண்ணணும், ஒழுக்கம் அப்படிங்கிறது இருக்கணும். ஸோ அவங்களோட மைண்ட் ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது வந்து என்றைக்குமே உடைய படி இருக்கவே கூடாது. அந்த வகையில் இன்னும் பல மாற்றங்கள் சீமானவர்கிட்ட வந்தால் வந்து அவரோட கட்சி வந்து உடையாமல் வந்து காக்கப்படும். ஒரு நடிகர் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிறனாலே ஒரு 10 வருஷம் பயணம் உடனே முடிவுக்கு வராது அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை.
ம்.
இருந்தாலும் குறைகளை வந்து சரி செய்யலை அப்படின்னா அது எவ்வளோ பெரிய கட்சியாக இருந்தாலும் அழிவு நோக்கி தான் போகும்.
ஓகே. எல்லாரும் வந்துட்டு விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவர் கண்டிப்பா ஆட்சி அமைப்பாரு. ஏன்னா அவருக்கு அவ்வளோ ரசிகர்கள் பட்டாளம் இருக்கு. அது எல்லாமே ஓட்டா மாறும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ ஓட்டளிக்கிறது நாம தான் அப்படின்ட்டு சொல்லலாம். ஒரு வாக்காளரா நீங்க எப்படி பாக்குறீங்க அத?
இப்போ ஒரு நடிகராக இருக்கார், அவர் வந்து நல்லா பேசுகிறாரு, அவர் நமக்கு பிடிக்குன்றதுனால போய் ஓட்டு போடுறது ரொம்ப முட்டாள்தனம்.
ம்.
அது வந்து ஒரு தற்குறித்தனமாக நான் வந்து பார்க்குறேன். இப்போது ஒரு கொள்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஒவ்வொரு கண்ணத்துக்கும் ஒன்று ஒன்று சொல்லிடுறாரு.
ம்.
அப்படி இருக்கையில் ரொம்ப குழம்பி போன ஒரு அரசியல்வாதியாக இருக்கார். இப்போ தான் ஒரு குழந்தை அரசியல்வாதியாக அவர் வந்திருக்காரு.
ம்.
இன்னும் அவர் பார்க்க வேண்டியது நிறையா இருக்குது. அதெல்லாம் அவர் பண்ணுறதை பார்த்து நம்ம ஜட்ஜ் பண்ண வேண்டியதுக்கு நிறையா டைம் இருக்குது. அந்த வகையில் வந்து ஓட்டு போடுவேன், போட மாட்டேன். இப்போதைக்குன்னு பார்த்தீங்கன்னா போடலாம் மாட்டேன்.
ம்.
கமலஹாசன் எனக்கு ரொம்ப பிடித்த நடிகர்.
ம்.
அவரோட படைப்புகள் எல்லாமே எனக்கு பிடிக்கும். ஆனால் அவரோட கட்சிக்கு ஓட்டு போடுறதை பற்றி நான் சிந்திச்சு கூட வந்து பார்க்கல. அதுதான் வந்து பகுத்தறிவு இல்லையா?
ம்.
அந்த வகையில் அது யாராக இருந்தாலும் சரி, ஒருவேளை ரஜினி வந்திருந்தா இல்லை கமலஹாசனோ இப்போ விஜய் வந்திருக்காரு, அவங்களுக்குலாம் வந்து உடனேலாம் ஓட்டெல்லாம் தூக்கிட்டு போய் போட்டுற முடியாது. ஏன்னா ஒருத்தவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுக்கே அவ்வளோ அரசியல் யோசிச்சு தான் நம்ம வந்து போடாமல் மாற்றுக் கட்சியை தேர்ந்தெடுக்கிறோம். அந்த வகையில் புதுசாக ஒருத்தர் வந்துட்டார் அப்படிங்கிறதுக்காக இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமே அப்படின்லாம் உடனே போயிட்டு ஓட்டு போட்டுறக்கூடாது அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன்.
ம்.
நான் அப்படி போட மாட்டேன். ஸோ தமிழகத்தின் பெரும்பான்மையான இளைஞர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத 2026 பொறுத்து வந்து பார்க்கணும். ஏன்னா இவர் உடனே ஜெயிச்சிருவாருன்னுலாம் நான் சொல்ல, அது எல்லாருக்கும் தெரியும், அது அவருக்கே தெரியும்.
ம். ம்.
ஆனால் எத்தனை பர்சன்ட் ஓட்டை வந்து வாங்குறாரு, எந்த மாதிரியான ஓட்டை பிரிக்கிறாரு, யாருக்கு அது பாதகமாக அமையுது, யாரோட வெற்றி வாய்ப்பை வந்து அது அந்த கட்சி பறிக்குது அப்படிங்கிற பார்க்கறதுக்கு உங்களை மாதிரி அதே சைடில் உட்காந்து நானும் ஆவலாக இருக்கேன் பார்க்க.
ம். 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 ம்.
நான் இது வந்து ஒரு நம்மளுக்கே ஒரு ஸ்டடியாக தான் இருக்கும், புதுசாக கற்றுக்க போகிறோம், பார்க்கலாம்
ம். ஓகே. 2026 தேர்தல் வந்தா தான் எந்தெந்த கட்சி பிளவுபடுது, எது எது வந்துட்டு முன்னிலைக்கு போகுது அப்படின்றது.
யார் யார் கூட போய் சேர்றாங்க. ஏன்னா நேத்தி வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவோட மாவட்ட செயலாளர்கள்லாம் வந்து கூட்டம் நடந்திருக்கு.
ம்.
அதில் எடப்பாடி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இனிமேல் திமுக கூட்டணி கட்சிகள்லாம் விமர்சிக்காதீங்க, ஏன்னா கூட்டணிக்கான வாய்ப்பு எந்த கட்சி கூட வேணா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம்.
அதற்கப்புறம் பேரலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு ஒரே மேடையில் விஜய் கூட கலந்துப்பீங்களான்னு கேட்டால் முதல் நாள் என்ன சொல்றாரு, அதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அடுத்த நாள் வந்து திருமாவளவன் என்ன சொல்றாரு, கட்சி கூட கலந்து ஆலோசிச்சு முடிவெடுப்போம் அப்படிங்கிறாரு.
ம்.
அவங்க கட்சியிலுக்கு ஆதவர்ஜுனா என்ன சொல்றாரு, ஆட்சியில வந்து பங்கு வேணும் அப்படின்னு வந்து கொஞ்ச நாளாக பேசிட்டு இருக்காரு.
ம்.
ஸோ விஜய் கூட போய் சேர்றதுக்கான அடியை போடுறாங்களா அப்படின்னு யோசிக்க தோணுது.
ம்.
அதிமுக கூட திமுக கூட்டணி கட்சிகள்லாம் பேசிட்டு இருக்காங்களா அப்படின்னு யோசிக்க தோணுது. ஆனால் இன்னும் 12 மாதங்கள் இருக்கு முழுக்க முழுக்க அந்த எலெக்ஷன் மோடு கூட எல்லாருமே போறதுக்கு.
ம்.
அது வரைக்கும் எல்லாருமே சில ஆட்டங்களை ஆடிட்டு பார்கெயின்லாம் பண்ணிட்டு அப்புறம் தான் முடிவு எடுப்பாங்க.
Okay sir. பல தகவல்களை இவ்வளோ நேரம் எங்க கூட பரிமாறிக் கொண்டிருக்கிறீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.